அஸ்ஸலாமு அலைக்கும். salawath ஓதுறது மிக மிக சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டாலே நம்ம அவங்க மேலே salawath சொல்லணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு முறை salawath சொன்னாலே allah நம்ம மேலே 10 முறை salawath சொல்கிறான். சலவாத்துங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே அவங்களுக்கு நம்ம கேட்குற dhua அப்படியும் எடுத்துக்கலாம். அபூபக்கர் அலி அவர்கள் குளிர்ந்த நீர் நெருப்பை அவிழ்ப்பது போன்று salawath பாவத்தை அழித்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க, எவர் ஒருவர் தன் பெயரை கேட்ட பொழுது தன் மீது salawath கூற மறந்து விட்டார்களோ இல்லை தன் மீது salawath கூறாம இருக்காங்களோ அவர்கள் மறுமையில் என் முகத்தை காண மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் பெயர் கூறப்படும் பொழுது என் மீது salawath கூறாதிருப்பது அக்கிரமமாகும். என் மீது சலவாத்தை கூறுவதை ஒருவன் மறந்துவிடின் திட்டமாக அவன் சொர்க்கத்தின் பாதையை மறந்து விடுவான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. salawath ஓதுறது பல நன்மைகள் இருக்கு. அதுலேயும் ஒவ்வொரு காரணத்துக்காக நம்ம சலவாத்துக்கள் ஓதுறோம். அந்த வகையில் இந்த salawath நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அழகான salawath தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த சலவாத்தின் பேரே சலவாத்துல் ஹாஜத்து தான். இந்த salawath எந்த நாட்டம் நிறைவேறுவதற்கும் இந்த salawath ஓதலாம். இரவுல தஹஜ்ஜுத் தொழுதுக்கு பிறகு இரவு தூங்கும் போது கூட இதை ஓதிட்டு தூங்குனா நம்மளுக்கு பல நன்மைகள் ஈட்டி தரும். இதனுடைய பொருளே ரொம்ப அழகானது. எந்த ஒரு salawath துன்ப முடிச்சுக்களை அவிழ்த்து கஷ்டங்களை கலைச்சு நம்மளுடைய நாட்டங்களெல்லாம் நிறைவேறுமோ அந்த salawath நம்மளுடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே allah சொல்லட்டும் அப்படிங்கிறது தான் இந்த salawath. இன்ஷா allah இந்த சலவாத்தை நம்ம கொண்டு ஒவ்வொரு வாட்டி dhua கேட்கும் போதும், நம்ம dhua கேட்கறதுக்கு முன்னாடி இந்த salawath ஓதி dhua கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு allah நிச்சயம் நம்மளுடைய ஹாஜத்துக்கள் எல்லாம் ரொம்ப சீக்கிரம் நிறைவேற்றி தருவான். இன்ஷா allah இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த சலவாத்தை சொல்லிட்டு நீங்கள் dhua கேட்டு பாருங்க. allah சீக்கிரம் நம்ம எல்லாருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.